அரிசியும் பருப்பையும் நல்லா கழுநீர் பிடிச்சி ஃபஸ்ட்டு ஊற வைக்கும் போதே ஒரு கழுநீர் பிடிச்சி ஊற வச்சுக்கோங்க. இது வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு தான் நான் இந்த மாதிரி அரிசியும் பருப்பும் ஒன்றா ஊற வச்சுருக்கேன். தண்ணி பிடிச்சி ஊற வச்சுக்கலாம். அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் மேலே வச்சுக்கிறேன். குக்கர் சூடானதும் அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இதுக்கு டேஸ்ட்டே ஹைலைட்டு. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிங்க. நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வணங்கட்டும். இது கூட ஒரு 4 மிளகு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். உரலை வந்து பூண்டும் சீரகத்தையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மல்லி சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை, வரமிளகாயி, அப்புறம் வந்து இதோட ஹைலைட் வந்து பூண்டும் சீரகத்தையும் இடித்து வச்சுருக்கிறேன், இது ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி ரொம்ப வதக்க தேவையில்லை, சும்மா ஒன்றா ரெண்டாக மட்டும் தக்காளி வதக்கினா போதுமானது. இது வதக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது கூட வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ரைஸ் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் 2 டம்ளர் எடுத்தேன், இதுக்கு 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பு போதுமா இன்னும் வேணுமாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது கூட கடைசியாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தழை தூவி குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கருக்கு மூடி போட்டாச்சு. 3 to 4 whistle விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். 1 விசில் வந்துருச்சு. விசில் அடங்கிருச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், எவ்வளோ சூப்பராக குழையாமல் எவ்வளோ அப்படியே பல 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 பலன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இது நம்மளோட ஈஸியான நம்ம கோயம்புத்தூர் ஸ்டைலில் நான் செஞ்ச அரிசி பருப்பு சாதம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.